You are special when you're with G T Holidays. Holidays adi namma G T Holidays தான். G T Holidays, South India's number
உலகத்தில் உள்ள எல்லாருக்கும் பொருத்தம் ஒரு பொதுவான ஒரு தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அவரையுமே இந்த ஆட்சியில் சேதப்படுத்துகிறாங்கன்னா இந்த ஆட்சி எவ்வளோ மோசமான ஆட்சியாக இருக்கும்.
இருமல் மருந்து விவகாரத்தில் ரொம்ப நாளுக்கு அப்புறம் இரண்டு பேர் அதிகாரிகளை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. இருபது குழந்தைகள் இறந்துட்டாங்க. திறந்த திறந்தமாக மூடுறதுக்கு நடவடிக்கை எடுக்கப்படும் மாசு நேற்று சொல்லிட்டு போயிருக்காங்க அமைச்சர். எப்படி பார்க்குறீங்க?
அது ஒழுங்காக சொன்ன மாதிரி நடவடிக்கை எடுத்தால் சந்தோஷம்தான்.
இல்ல, விஜயினுடைய விவகாரத்துல திரும்பவும் வந்து அவர் போனா அங்க உயிருக்கு உத்தரவாதம் இல்லை அப்படின்னு நீங்க சொல்லக்கூடிய அந்த கருத்து எந்த வகையில ஒரு சரியானதா இருக்குமா, அல்லது வந்து எதனுடைய அடிப்படையில் இப்படிப்பட்ட ஒரு விமர்சனத்தை பகிரங்கமா முன்வைக்கிறீங்க?
இல்லை, ஆல் ஆல்வின் நல்ல கொஸ்டின் கேட்டீங்க. இப்போ நாங்கள் போகிறோன்னு வச்சுங்க, ஏற்கனவே கூட்டம் வந்துச்சு, அதுலேயே பெரிய தள்ளுமுள்ளு. இப்போ மறுபடியும் அவரை பார்க்கும்போது தள்ளுமுள்ளு வரும். இந்த சாக்கு போக்கில் இவரையும் சேர்த்து காலி பண்ணிட்டா என்ன பண்ணுறது?
இல்ல, பகிரங்கமாவே இது இதை வந்து மறைமுகமா சொல்றதுக்கு இல்லை. அப்ப திமுக அரசின் மீது தான் அந்த விமர்சனத்தை நயினார் நாகேந்திரன் அவர்கள் முன்வைக்கிறாரா?
நூற்றுக்கு இரநூறு சதவீதம் முழுக்க முழுக்க திமுக அரசாங்கத்தினுடைய பொறுப்பு இது. மக்களை பாதுகாக்க வேண்டும். அந்த அரசு தவறிவிட்டது. அது மக்கள் தகுந்த தேர்தலில் தகுந்த முடிவெடுப்பார்கள்.
திமுக அரசால் திமுக அரசால் விஜய்க்கும் அப்ப ஆபத்து இருக்குங்கிறீங்க.
நிறைய பொதுமக்களுக்கே ஆபத்து இருக்குது, நிறையவே இருக்குது. பன்னெண்டாம் தேதி ம மதுரையிலிருந்து என்னுடைய பயணம் சுற்றுப்பயணம் ஆரம்பிக்கிறோம்.
சுற்றுப்பயணம் சீதாராமன் நாட்டார் யார் வரா?
அதாவது முதல்ல வந்து மதிப்புக்குரிய அகில இந்திய தலைவர் ஜேபி நட்டாஜி அவர்கள் வருவதாக இருந்தது. பீகார் தேர்தல் அறிவித்ததுனால அந்த பணியில் இருப்பதனால அவர்கள் வர முடியவில்லை. ஒருவேளை மாண்பு நிதியமைச்சர் மதிப்புக்குரிய நிர்மலா சீதாராமன் அவர்கள் கலந்து கொள்ளலாம்.
சென்னையில் இருபத்தி இரண்டு.